வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பக்தருடைய வேண்டுகோளுக்காக அந்த ஐயப்பனே வந்துட்டு நேரடியாக இறங்கி வந்த அந்த காட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கும்பகோணம் வீரசைவ பெரிய மடத்தில் சுவாமி ஐயப்ப வழிபாடானது நடைபெற்றது. அதில் வந்துட்டு நம்ம கலைமாமணி ஹரிவராசனம் விருது பெற்ற வீரமணி ராஜு ஐயா வந்து கலந்துக்கிட்டு பக்தி இன்னிசை நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. அதில் அன்னதானத்திற்கான பொருட்செலவு மழையின் காரணமாக சரியான முறையில் கிடைக்க பெறலை. அந்த ஒரு வேண்டுகோளாக நம்ம வந்துட்டு வீரமணி ராஜு ஐயா அவர்கள்ட்ட மைக்கில் அனௌன்ஸ் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். ஆனால் இறைவனோட அந்த திருவருள் பேரருள் கருணை இந்த வீடியோவில் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்ல வீரமணி ராஜு ஐயா வந்துட்டு மைக்கில் அந்த தகவலை வந்துட்டு எல்லாருக்கும் தெரிவிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு கணம் வீரமணி ராஜு ஐயா மனசில் இறைவன் புகுந்து அவர்களே அந்த அன்னதானத்திற்காக கீழே இறங்கி வந்து வீரமணி ராஜு ஐயா மூலமாக பக்தர்கள் அனைவரிடமும் அந்த நன்கொடை பெற்ற தருணம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நம்மளால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. ஏன்னா அவர்களுடைய உயரம், அவர்களுடைய உச்சபட்ச புகழுக்கு நடுவில் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு செயலை செய்வாங்கன்னு ஒருத்தர் கூட அங்கே யாரும் எதிர்பார்க்கல. அந்த இடத்துல வந்துட்டு வீரமணி ராஜு ஐயாவை யாருமே அவங்கள பார்க்க முடியல. அவர்கள் ஐயப்பனுடைய சுரூபமாக தான் நம்ம எல்லாருமே பார்த்தாங்க. அதுக்கு நூற்றுக்கணக்கான ஐயப்ப சுவாமிகளும் ஐயப்ப பக்தர்களும் அதற்கே சாட்சி. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா அதில் நீங்களே அந்த மாற்றத்தை உணர முடியும். மீண்டும் வீரமணி ராஜு ஐயா அவர்கள் மேடைக்கு வந்ததுக்கப்புறம் அவரே கூட அந்த விஷயத்தை வந்துட்டு நம்மளோட பகிர்ந்திருப்பார். அதாவது தன்னுடைய உயரம் பெரிதில்லை, இறைவனுக்காக இது நடந்தது அப்படிங்கிறத அவரே கூட உணர்வுபூர்வமாக சொல்லியிருக்கக்கூடியது. அதுவே வந்துட்டு ஐயப்பன் வந்துட்டு நமக்காக இறங்கி வந்தார் அப்படிங்கிறதுக்கு சாட்சி. இன்னும் கூட இந்த பொருட்செலவானது முழுமை பெறலை. பக்தர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை செய்தால் நிச்சயமாக அன்னதானத்திற்காகவும் விழாவிற்காகவும் ஏற்பாடு செய்வதற்கு ஆகிய பொருட்செலவு பலருக்கும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படிங்க தெரிவிச்சுட்டு வீடியோ முழுமையாக பார்த்து அனைவரும் பக்தி பரவசமடைய அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கரடி ஐயன் நேரில் வருவான், நிறைய தருவான். தெய்வோருவம் மனதில் ஐயன் நேரில் வருவார், நிறைய தருவார். குருவை நாடு மாலை சூடு கோடியான ஜோதியம் பாடு. சரணம் சரணமே சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. தருணம் இதுதான் சரணம் ஓடு,
தர்ம சாஸ்தா பாதம் பாடு.
சரணம் விழித்தால் சாஸ்தாநாமம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா
ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
ஐயப்பா சுவாமி ஐயப்பா சுவாமி சுவாமி ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா. அன்பர்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு. நான் இப்பதான் சொன்ன அன்னதானத்தை பத்தி. நம்ம சபாபதி எப்பவுமே எதுவுமே கேட்க மாட்டாரு. பேசாம இருக்கிற ஒரு அமைதியான ஒரு அற்புதமான மனிதர். இந்த மழை பெஞ்சதுனால இந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி கிடைப்பதில் கொஞ்சம் அது முன்ன பின்ன இருக்கு. அதனால இங்க வந்திருக்கின்ற நண்பர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், ஐயப்பனுக்கு 10 ரூபா நம்ம சந்தோஷமா கொடுத்தா அவன் 10 லட்சம் ரூபாயை திரும்பி அடிச்சுடுவான் அவனுக்கு. ஏய், நீ ஒண்ணே எனக்கு 10 ரூபா கொடுக்க வேண்டாம் விட்றா அப்படின்னு. அது மாதிரி இன்றைக்கு இந்த அன்னதானத்திற்காக நாங்கள் எங்கள் குழுவின் சார்பிலே 1000 ரூபாயை நிதியாக இந்த ஐயப்பன் இந்த அன்னதானத்திற்கு அளிக்கிறோம். என்ன வேணா கொடுக்கலாம். வீரமணி சார் 1000 ரூபாய் கொடுத்தாருக்கு நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு மேலேயே கொடுக்கலாம். அதனால் என்னுடைய மகன் 1000 ரூபாய் இந்த அன்னதானத்திற்கு. வாமா வாமா வாமா, சூப்பர். சிவலலிதா மண்டலி சார்பாக 1500 ரூபாய். Ladies first. சரணமையப்பா. ஐயா அவர்கள் 500 ரூபாய் கொடுக்க சபாபதிக்கு கொடுக்கலாம். சபாபதிக்கு இல்லை, இது எங்க ஐயப்பன். என் குழுவின் சரவணன் அவர்கள் 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். தட்டில் போடாமா அண்ணா, அப்படியே தட்டில் வாங்க சுவாமி. அவங்க தட்டு கொண்டு வருவாங்க. காயின் போடுற சத்தம் கேட்கக்கூடாது. ஆமா, கச்சேரிக்கு சத்தம் இல்லாம காயின் போடுற சத்தம் கேட்காம எவ்வளோ வேணா போடலாம். அது 10 ரூபாயா இருந்தாலும் சரி, 20 ரூபாயா இருந்தாலும் சரி, 500, 1000 எது இருந்தாலும் சரி. வாழ்க சுவாமி சரணம். ஒரு அற்புதமான ஐயப்பன் பாடல், ஒரு அற்புதமான ஒரு பஜனை பாடல், ஐயப்பனுடைய பாடல். என்னுடைய மகன். ஏன்னா அந்த தட்டு வர வரைக்கும். ஆமா, எல்லாம் எங்கிட்ட கொடுங்க தட்டை.
உள்ளத்திலே ஒரு தெய்வம் ஒன்று இருந்தால் உண்மையில் நீதானப்பா ஐயப்பா, உண்மையில் நீதானப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா. உள்ளத்திலே ஒரு தெய்வமும் ஒன்றிருந்தால் உண்மையில் நீதானப்பா ஐயப்பா, உண்மையில் நீதானப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா.
கார்த்திகை முதல் நாளில் கழுத்தினில் மாலையிட்டு விரதங்கள் நோற்போமப்பா ஐயப்பா, விரதங்கள் நோற்போமப்பா. கார்த்திகை முதல் நாளில் கழுத்தினில் மாலையிட்டு விரதங்கள் நோற்போமப்பா ஐயப்பா, விரதங்கள் நோற்போமப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா. எருமேலி பேட்டை துள்ளி சாஸ்தாவையும் கண்டு அழுதாவை கடந்தோமப்பா ஐயப்பா, அழுதாவை கடந்தோமப்பா. எருமேலி பேட்டை துள்ளி சாஸ்தாவையும் கண்டு அழுதாவை கடந்தோமப்பா ஐயப்பா, அழுதாவை கடந்தோமப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா. கரிமலை காடு தாண்டி கருடனையும் கண்டு கதறி வந்தோமப்பா, உமை காண கதறி வந்தோமப்பா. கரிமலை காடு தாண்டி கருடனையும் கண்டு கதறி வந்தோமப்பா ஐயப்பா, கதறி வந்தோமப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா.
பம்பையில் நீராடி பக்தர்கள் பல கோடி பஜனைகள் செய்வோம் அப்பா ஐயப்பா, பஜனைகள் செய்வோம் அப்பா. பம்பையில் நீராடி பக்தர்கள் பல கோடி பஜனைகள் செய்வோம் அப்பா ஐயப்பா, பஜனைகள் செய்வோம் அப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா. பொய்யேதும் பேசாமல் மெய்யேதினம் பேசி நெய்யோடு வருவேனப்பா ஐயப்பா, நெய்யோடு வருவேனப்பா. பொய்யேதும் பேசாமல் மெய்யேதினம் பேசி நெய்யோடு வருவேனப்பா ஐயப்பா, நெய்யோடு வருவேனப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா. தை மாசம் முதல் நாளில் பொன்னுப்படி ஏறி தரிசனம் செய்வேனப்பா, மகர ஜோதியை தரிசனம் செய்வேனப்பா. தை மாச முதல் நாளில் பொன்னுப்படி 18 ஏறி தரிசனம் செய்வேனப்பா, மகர ஜோதியை தரிசனம் செய்வேனப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் சாமியே சுவாமியே, பகவானே, பகவதியே, தேவனே, தேவியே, பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் தேகபலந்தா தூக்கி விடப்பா சுவாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா ஆரோமப்பா ஐயப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
ஐயப்போ.
பக்தர்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா. மாலையிட்டு உன்னை தரிசிக்க வந்த பக்தர்களை, அன்னதானத்திற்கு உதவிய பக்தர்களை காத்திட வருவாயப்பா. சரணம் சரணம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் சொல்லுவேன் எல்லாத்தையும், ஐயப்பன் மாதிரி ஒரு சுயநலமான கடவுள் யாருமே கிடையாதுங்க. தன் காரியத்தை கரெக்டாக பார்த்துப்பாங்க. ஆமாம் ஆமாம்மா, எப்பவுமேங்க. பாருங்க, சபாபதி என்ன சொன்னார்? என்னை போடான்னு சொல்லிட்டு போனேன், கரெக்ட் பண்ணும். இதுக்கு சபாபதி வாங்க, இதுக்கு என்ன பெரிய ரிசல்ட் அப்படின்னா, ஐயப்பன் பார்த்தான், டேய் எனக்கு நீ தட்டெடுக்கிறல்ல, உண்மையாங்க இந்த ஐயப்பனுக்கு கலெக்ட் பண்ணுறதுக்கு சில பேர் வெக்கப்படுவான். நான் வீரமணி ராஜு, கலைமாமணி, ஹரிவராசனம் அவார்டி, நம்ம போய் கலெக்ஷன் பண்ணுறதா? எங்க மகாராஜா அவன் நம்ம அவனுக்காக கலெக்ட் பண்ணா நம்மளோட 27 தலைமுறைக்கு எங்க ஐயப்பன் எங்க கூட இருப்பான். பாருங்க, எங்க ஐயப்பன் அடுத்த லிஸ்ட் கொடுக்குறான். இனிமே யார்ட்டையுமே நீ கேட்க வேண்டாம், அடுத்த ஆண்டு முதல் அன்னதானத்தின் முழு செலவு என்னுடையதுன்னு எங்க குருமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை விட என்ன வேணும்? அதான் சொன்னேன், ஐயப்பனுக்கு தன்னோட அன்னதானம் கெட்டு போயிடக்கூடாது, அதுக்கு யாராவது ஒருத்தர் அனுப்பணும், புருஷா குருமூர்த்தியை வாங்க. இதுதாங்க ஐயப்பன். தனக்கு வேண்டியதை கேட்டு வாங்குறதுல ஐயப்பன் மாதிரி ஒரு கடவுளை பார்க்கவே முடியாதுங்க. அதே மாதிரி நம்ம அன்னதானத்துக்கு 10 ரூபா கொடுத்தவங்க, 500 ரூபா 50 ரூபா கொடுத்தவங்க எழுதி வச்சுக்கோங்க சார். நீங்கள் இன்னி டேட் போட்டு டைரியில் நோட் பண்ணுங்க. இன்னி இது வரைக்கும் நீங்கள் சம்பாதிச்சது உங்களுக்கு தெரியும். அடுத்த வருஷம் இதே டிசம்பர் 5ஆம் தேதி அன்னதானம் வருதுன்னு சொல்லிட்டாரு. கச்சேரி எழுதுதான்.
அடுத்த வருஷம் இதே தேதி நீங்கள் நோட் பண்ணி வைங்க. உங்களோட டெய்லியில் உங்கள் வருமானத்தை எழுதுங்க. இந்த வருஷம் சம்பாதிச்சதை விட யார் எங்கள் அன்னதானம் கொடுத்துருக்கீங்களோ இதுக்கு 20, 25, 50 மடங்கா ஐயப்பன் திருப்பி கொடுப்பான். நான் ஏதோ விளையாட்டுக்கு சொல்லிட்டு போனேன், நீங்க எழுதி வைங்க. இன்னைக்கு நீ 1000 ரூபா கொடுத்தியா, 10 லட்சம் ரூபாய் ஐயப்பன் திருப்பி கொடுத்துருவான். ஐயப்பன் நமக்கு கடங்காரனா இருக்க மாட்டான். அவ்வளோ தெய்வம். அந்த மாதிரி ஒரு தெய்வம் என்ன கேட்டாலும் கொடுப்பான் சபாபதி. வாழ்க. இந்த விழாவிற்கு வந்தமைக்கு நாங்கள் சந்தோஷம் கொள்கிறோம். அன்னதான பிரபுவே ஆரியங்காவு ஐயனே, பொன்னடியை பணிந்து நின்றோம், பொன்னடியை பணிந்து நின்றோம், கண்ணனின் மைந்தனே உன்னை தெய்வம் என்பதா, எங்களை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் உன்னை கடவுள் என்பதா. இதை விட என்னங்க வேலை இருக்கு? ஐயா ஞானதானம் தந்த உன்னை என் தந்தை என்பதா, அன்னை என்பதா, தந்தை என்பதா, குருநாதன் என்பதா, குழந்தை என்பதா, எங்களுக்கு தினம் தினம் படியளக்கும் அன்னதான பிரபு என்பதா, எங்கள் நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் தன்வந்திர மூர்த்தி என்பதா, என் குலம் காக்கும் உன்னை என் குலதெய்வம் என்பதா, கடவுள் என்பதா, அன்னை என்பதா, தந்தை என்பதா, என் இஷ்ட தெய்வம் என்பதா, என் நண்பன் என்பதா, என் தோழன் என்பதா, குருநாதன் என்பதா, குருநாதன் என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, எங்களை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, ஐயா மனதாரம் தந்த உன்னை தந்தை என்பதா,
உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா?
சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ ஐயப்பா, பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ. சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ ஐயப்பா, பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ. எந்த நேரமும் உன் நினைவன்றோ, எங்கள் குடும்பமே உன்னை மறக்குமோ? ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகமன்றோ. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, எனக்கு நீ இருக்கிறாய் அது போதும் ஐயப்பா. சில நேரம் உன்னை பாடும் போது கண் கலங்குதப்பா.
உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா?
வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. கரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியலே, கடலை பார்க்கிறேன் அலையும் அடங்கல. உன்னை தவிர எனக்கு வேறு துணை இல்லை. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சகலமும் எனக்கு உன் சபரிதானப்பா, என் உயிர் கலந்து நாவில் பாடும் என் ஐயப்பா.
உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா?
என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, அன்னை என்பதா, ஐயப்பா உன்னை என் தந்தை என்பதா, குருநாதன் என்பதா, குழந்தை என்பதா, கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, என் இஷ்ட தெய்வம் என்பதா, அன்னதான பிரபு என்பதா, தன்வந்திரமூர்த்தி என்பதா, உன்னை கடவுள் என்பதா, உன்னை அன்னை என்பதா, உன்னை தோழன் என்பதா, உன்னை இஷ்ட தெய்வம் என்பதா? அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா.
பொன்னடியை பணிந்து வந்தோம் சரணமே ஐயப்பா, பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணமே ஐயப்பா, கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா,
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
வன்புலிமே அமர்ந்தவரே சரணமே ஐயப்பா, வரங்கள் தருவோனே சரணமே ஐயப்பா. வன்புலிமே அமர்ந்தவரே சரணமே ஐயப்பா, நல்ல வரங்கள் தருவோனே சரணமே ஐயப்பா.
இன்னல் யாவும் தீர்ப்பவரே சரணமே ஐயப்பா, பந்தளவின் செல்வனே சரணமே ஐயப்பா.
சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
கார்த்திகை முதல் நாளில் கழுத்தினில் மாலையிட்டு விரதங்கள் நோற்போமப்பா ஐயப்பா, விரதங்கள் நோற்போமப்பா. கார்த்திகை.